உமர் இப்னு அல் கத்தாப் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் சிறந்த கலீஃபாக்களிலும் நீதிமான் அரசர்களில் ஒருவராக விளங்கினார். அவரின் பொன்மொழிகளும் நல்ல போதனைகளும் இன்றும் நமக்கு பெரிய வழிகாட்டியாக உள்ளன. இங்கே உமர் ரழி அவர்களின் பத்து நற்செயல் போதனைகள். ஓர் ஆட்சியாளன் தனது ஆட்சி காலத்தில் சற்றும் உறங்க முடியாது, ஏனெனில் அவர் பொறுப்பின் கீழ் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இரண்டாம், தன்னலமற்ற வாழ்வு. உங்கள் சகோதரரின் தேவையை உங்கள் தேவையைப் போலவே கருதுங்கள். மூன்றாவது, அடக்கமான வாழ்க்கை. ஒருவரின் பெருமையை அவர் எவ்வளவு பணிவுடன் நடந்து கொள்கிறாரோ அதன் மூலம் அறிவிக்கலாம். நான்காவது, நல்ல நடத்தை. ஒரு மனிதனின் குணாதிசயம் அவனின் மிகப்பெரிய செல்வம். ஐந்தாவது, நேர்மை. உங்கள் வார்த்தைகள் உண்மையுடன் இருக்க வேண்டும், உங்கள் செயல்கள் நீதியுடன் இருக்க வேண்டும். ஆறாவது, சுய நிர்ணயம். நீங்கள் எவ்வளவு பெரிய நிலையை அடைந்தாலும் தங்கள் செயல்களை கடவுளின் முன் எப்போதும் பரிசோதியுங்கள். ஏழாவது, அறிவு தேடல். அறிவில்லா மனிதர் தலைவழி நடக்கும் கட்டுப்பாடில்லா.